நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அருமை நண்பர், நம்மளுடைய ஃபாலோவர், நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி அவங்களே, என் வீடு தெரியாது உண்மையிலேயே, அவங்களுக்கு சொந்தக்காரங்க, நான் இருக்க ஏரியாவில் இருக்கேன், அவங்க ஒரு கடை வச்சுருக்காங்க, அரசன் பேக் கடை. அங்கே வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க இந்த பிரியாணியை. நான் உண்மையை நம்பலை, பிரியாணி வந்துருக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நான் நம்பலை. அப்புறம் உண்மையிலே நான் சரி வந்து கேட்டு பார்க்கணும்னு பார்த்தா உண்மையிலே பிரியாணி வந்திருக்கு நம்மள. அருமையான நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா செல்லூரில் வந்து கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருக்காங்க அண்ணன் அவங்க. ஓகே, அவங்க கடை பேர் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. அவர் பேர் வந்து, அந்த அண்ணன் பேர் வந்து சமீம் இந்தியாஸ் இம்தியாஸ் சாரி சமீம் இம்தியாஸ் அவர் நேம் வந்து. அவங்க கடை பேர் ஒரு கேளுங்க. கேட்ரிங் சர்வீஸ் கடை வந்து அரேபியன் மந்தி கேட்ரிங் சர்வீஸ், செல்லூர், மதுரை. அவங்க ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight seven seven eight three nine five zero six five. மற்றொரு நம்பர் பார்த்தீங்கன்னா seven eight four five eight seven seven eight three nine. இந்த ரெண்டு நம்பர் தான் அவங்க நம்பரு. உங்கள் இல்ல விசேஷங்களுக்கு இம்மிடியட்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். மதுரையை சேர்ந்தவங்க, சுற்று வட்டாரத்தை உண்மையிலே சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அண்ணனை யாரும் தெரியாது, இதான் ஃபஸ்ட் டைம் அவர் நான் பா என்னை பண்ண பார்த்ததை கூட கிடையாது. அவரை நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நமக்காக அண்ணன் ஸ்பெஷலாக தயாரித்து எனக்கு பிரியாணி கொடுத்துருக்காங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னன்னு தெரியல. அவங்களுடைய கார்டை பாருங்கள் நண்பர்களே, அவங்களுடைய விசிட்டிங் கார்டு, அந்த அண்ணனோட கார்டு இதுதான். அந்த கார்டு இதுதான், மதுரை செல்லூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? மதுரை செல்லூரில் தான் கடை இருக்குது. நல்லா க்ளோஸாக போயிடுங்கப்பா. இந்த கடை தான் நண்பர்களே. என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ என்னென்ன ஐட்டம்னு பார்த்துருவோம் நண்பர்களே. முதல் ஐட்டத்தை பார்த்துருவோம். அதாவது அந்த அண்ணன் சொல்லியிருக்காங்க, அண்ணே நீங்கள் லைட்டாக சாப்பிடுவீங்களோ இல்லையோ, உங்கள் பிள்ளைகளுக்கு தான் இந்த பிரியாணி, என்னுடைய குழந்தைகளுக்கு தான் கொடுத்துருக்காங்க அந்த அண்ணே. நான் கேட்டேன், இப்போ அந்த ஃபோன் பண்ணி கேட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே. நிறைய பேர் ஒரு சிலர் ஏமாற்றுவாங்க, உள்ள பேர் அந்த அங்கே வாங்க வாங்கண்டு. ஆனால் இது உண்மையாக இருந்துச்சு. எனக்கே அது அதிசயமாக தான் இருக்குது உண்மையிலேயே. அண்ணனுடைய கடை வளர்ச்சிக்கு மதுரை மிஷன் சார்பாக வாழ்த்துக்கள். அண்ணே கடுமையாக கட்டு போட்டிருக்கீனே, அவுக்க முடியலண்ணே. என்னது இது? சரியான கிரேவியாக இருக்கப்பா. ஆஹா, சிக்கனா மட்டனா? மட்டனா சிக்கனானே தெரியல நண்பர்களே. சரியான கரெக்டாக கிண்ணம் ஃபுல்லாகவே வந்துருச்சு நண்பர்களே. இது என்னன்னு பார்த்தா பார்த்துருவோம்.
இது பார்த்தீங்கன்னா அடே அப்பா தால்சா நண்பர்களே, சாரி வெங்காயம், தயிர் வெங்காயம். அட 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 அண்ணே, என்னண்ணே இம்புட்டுக்கு அள்ளி கட்டிட்டீங்களாண்ணே. இது என்னது அண்ணே? ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஒரு நாளைக்கு உங்கள் கடைக்கு, உங்கள் கேட்ரிங் சர்வீஸுக்கே வந்து உங்களை நான் மீட் பண்ணணுண்ணே. ஆஹா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவல் டேஸ்ட்டு, தரமான சிக்ஸ்டி ஃபைவ் நண்பர்களே. ஆஹா, அல்வா செம்ம டேஸ்ட் அண்ணே. நண்பர்களே, நான் சாப்பிட்றதுக்கா சும்மா சொல்ல, சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக வேறு லெவல் டேஸ்ட் எல்லாமே அருமையாக இருக்குது இந்த அல்வா. இந்த பிரியாணியை பார்த்துருவோம். அடே அப்பா, எவ்வளோ பிரியாணி இது கூட எடுத்து வச்சுருக்கலாம். இது என்னது சிக்ஸ்டி ஃபையா? அண்ணே எவ்வளவுண்ணே லெக் பீஸு? அடாடா. ஆஹா, மீசமணி இன்னைக்கு விட்டு விழுடா. மீசமணிக்கு ஒரே யோகந்தாப்பா இன்னைக்கு. ஆஹா, இது ஒரு பொரிச்ச சிக்கனு, இது ஒரு சிக்கனு, அவிச்ச முட்டை, அவித்த முட்டைகள். ஆஹா, வேற லெவல் தான் நம்மளோட பிரியாணி. எங்கள் ஊரில் செங்கக்கல்லாம் பார்த்தா அப்படி இருக்கு அருமையாக. அதே மாதிரி என்ன பிரியாணி. இது என்னன்னு பார்த்துருவாங்க. ஆஹா, மட்டன் நண்பர்களே, சே செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. நண்பர்களே சத்தியமாக சொல்கிறேன், உண்மையில பிரமாதமாக இருக்கு. செம்ம டேஸ்ட்.
ஓகே, இந்த பூரா என் குழந்தைகளுக்கு தான். கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிடுங்க நம்மள. ஏன்னா அந்த அண்ணே சொல்லியிருக்காங்க, அண்ணே இது பிள்ளைகளுக்கு கொடுங்கன்னு. அதனால் லைட்டாக மட்டும் எடுத்துக்கிறோம், பூராத்தி ஒதுக்கிடுவோம். பரவாயில்ல அண்ணே, என்னுடைய குழந்தை மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறதுக்கு உண்மையிலே நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்யூண்ணே. ததும்ப ததும்ப இருக்குது. ஓகே நண்பர்களே, கரண்டி எடுத்தாரு சொன்னேன், ஒரு பீஸ் எடுத்து அடிப்போம். மட்டன், ஆஹா, அருமையான அருமையான மட்டனாக இருக்குது நண்பர்களே. ஆ, மட்டன் கிரேவி அற்புதம். ஆஹா, சின்ன எலும்பு. அன்னை கடை கேட்டரிங் சர்வீஸ் வந்து நல்லா திருப்தியாக பெரிய வட்டையில் கூட சாப்பிட்ணும். கைதி படத்தை கார்த்தி சாப்பிட வருவார்னே, அந்த மாதிரி உங்கள் கேட்டரிங் சர்வீஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தட்டு நிறைய போட்டு அடிக்கணும். கப்பு கப்பு கப்புன்னுனே. வரேன் வரேன். அருமையான மட்டன் நண்பர்களே, தரமான mutton gravy, chicken sixty five. இது என்ன லாலிபப்பா? லாலிபப்புன்னு நினைக்கிறேன். பிரியாணி சத்தியமாக சொல்கிறேன், அப்படியே நெய் அமிர்தமா, நெய் அமிர்தம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. சும்மா ஒருத்தங்க கொடுத்தங்கன்றதுக்காகலாம் சத்தியமாக சொல்ல, உண்மையிலேயே அருமையாக இருக்குது.
அரேபியன் மந்தி கேட்டரிங் சர்வீஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் இல்ல விசேஷங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, சிறப்பாக செஞ்சு தருவாங்க. நல்லா மலிவாக மணி மலிவான விலையில். ஆனால் நீங்கள் கேட்டுக்கிட்டது என்னங்க, நான் அவ்வளோதான் சாப்பிட்டேன். மற்ற கூட என்னுடைய குழந்தைகளுக்கு தான். நான் அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். நீங்கள் சொன்னதுக்காக லைட்டாக சாப்பிட்டேன். போய் என் குழந்தைகளுக்கு தான். வேறண்ணா பாப்பா அப்பா சொல்கிறா, நீ உன் டைலாக் சொல்கிறா, சொல்லு.
நண்பர்களே.
நண்பர்களே சொல்லு.
நண்பர்களே.
அரேபியன் மந்தி பிரியாணி சொல்லு.
ஐ மீன் நன்றி பாரு.
ஓங்கி சொல்லியா. கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து நமக்கு சொல்லியா தங்கப்புல சொல்லியா, நமக்கு பிரியாணி
நமக்கு நமக்கு பிரியாணி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி மாமான்னு சொல்லு அவங்களுக்கு, அங்கிளுக்கு.
ரொம்ப நன்றி மாமா.
Thank you நண்பர்களே.
Thank you நண்பர்களே.
சூப்பர்யா. ஓகே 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 அண்ணா, என் குழந்தை பக்கத்தில் இருக்குது. அடுத்து நான் போனேன் வீடியோ கட் பண்ணால் அவங்க தான் சாப்பிடுவாங்க. குழந்தைய காட்டக்கூடாதுங்கிறதுக்காக நான் வீடியோ காட்டாத என் குழந்தைய. கூடிய சீக்கிரத்தில் என் பாப்பாவுக்கு ஒரு சின்ன யூடியூப் சேனல் திறந்துடுவேன். ஓகே, மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani மிக்க மருத்துவ. நன்றி, வணக்கம், பாய் பாய். டூ வீலரில் போகிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸ் பையில வச்சுங்க. வேறு ஒன்றும் இல்லை. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ரெண்டு பிள்ளையும் இருக்குது. என் பொண்டாட்டி வேறு கேமரா எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கா. <laughs> ஓகே நம்ம பாய் பாய், thank you.